மாப்பிள ஊருக்கு எப்போ வர என்று ஆவலோடு கேட்கும் நண்பனிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்பில் தொடங்கிவிடுகிறது தீபாவளி பண்டிகையின் பரபரப்பு. தீபாவளி மட்டுமல்ல, சொந்த ஊருக்கு சென்று குடும்பத்துடன் கொண்டாடும் பொது பண்டிகைகள் அனைத்திற்குமான உற்சாகத்தின் பிறப்பிடமாய் யாரோ ஒரு நண்பனே இருப்பான் எப்பொழுதும். வெளியூர்களில் வேலை பார்த்து கொண்டு வருடத்திற்கு ஒரு சில தடவைகள் மட்டுமே சொந்த ஊர்களுக்கு செல்லும் வாய்ப்பை பெறும் அரைகுறை அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டுமே புரியும் இந்த அனுபவம். பேருந்து பயணமோ ரயில் பயணமோ இருசக்கர வாகனமோ எதில் பயணித்தாலும் இந்த நாளின் சுவாரஸ்யம் இருப்பதே இல்லை வேறெந்த நாளிலும். பண்டிகை நாட்களில் சொந்த ஊரை நோக்கி செல்லும் பயணங்கள் எப்பொழுதுமே சுவாரஸ்யமானவைகள் தான், சுங்கச்சாவடி வாகன நெரிசலை தவிர. பண்டிகை காலத்து பயணங்களில் தாய்மடியை காட்டிலும் பரவசமூட்டுவது என்னவென்றால் அது ஜன்னலோரத்து பேருந்து இருக்கைகள் தான். ஓடும் பேருந்தில் உட்கார்ந்திருந்தாலும் ஜன்னலுக்கு வெளியே கண்ணில் படும் காட்சிகள் மூலம் ஓயாமல் வந்து நனைத்துக் கொண்டே இருக்கும் சொட்ட சொட்ட தீபாவளி சாரல் மழை. கடக்கின்ற சாலையோர கிராமங்கள் ஒவ்வொன்றும் உடுத்தி நிற்கும் மிடுக்காய் பண்டிகை நாளின் பரபரப்பை. ஒவ்வொரு கிராமத்தை கடக்கும் போதும் ஒவ்வொரு படியாய் மேலேறி நிற்கும் சொந்த ஊரை காணப்போகும் ஆவல். கிராமத்து இளைஞர்களால் வேக வைத்த வெள்ளை சுண்ணாம்பால் தார் சாலையில் எழுதப்பட்ட பண்டிகை நல்வாழ்த்துக்கள் வரவேற்க வரவேற்க சிகப்பு வெள்ளை சாயங்களால் தன்னை அலங்கரித்துக் கொண்ட மரக்கம்புகளில் தஞ்சமடைந்து தொங்கிக் கொண்டிருக்கும் காப்புக்கட்டுக்குள் கைகோர்த்து நிற்கும் மாவிளை, வேப்பிலை, ஆவாரம்பூ, பண்ணைப்பூ, பூளப்பு கட்டுகளும் வண்ண காகித தோரணங்களும் நம்மை வழியனுப்பி வைத்துக் கொண்டே இருக்கும் கிராமங்கள் தோறும். ஊசி பட்டாசை ஊதி ஊதி வெடித்துக் கொண்டிருக்கும் சிறுவர்கள் நிச்சயம் நினைவுபடுத்துவார்கள் நம் பால்ய காலத்து தீபாவளி பண்டிகை நினைவுகளை. ஊர் கோயில்களில் உயர்த்தி கட்டப்பட்ட ஒளிக்குழல்களில் கசிந்து செவிநனைத்து மறையும் பாடல் சத்தத்தோடு பறந்து வரும் பண்டிகை நாட்களுக்கே உரிய பரவசமானது படையோடு வந்து குடியேறி விடுகிறது நெஞ்சுக்கூட்டுக்குள். சில ஊர்களில் எல் ஆர் ஈஸ்வரியின் ஆன்மீக பாடல் சத்தம் அடுத்த ஊர் வரை கேட்கும். சில ஊர்களில் டி எம் சவுந்தரராஜன் கோலோச்சி கொண்டிருப்பார். பெரும்பாலான ஊர்களில் முடிசூடா மன்னனாய் முழுவதையும் ஆக்கிரமித்து இருப்பார் இளையராஜா. வெளியூர்களில் இருந்து சொந்த ஊர்களுக்கு வருபவர்களை முதலில் வரவேற்பது நாம் படித்த பள்ளியோ அல்லது பள்ளிக்கு செல்ல காத்திருந்த பேருந்து நிறுத்தமாகவோ தான் இருக்கும் பெரும்பாலும். பள்ளி படிப்பை முடித்து பல ஆண்டுகளான பின்பும் பேருந்தில் கடக்கும் போதெல்லாம் கடவுளை பார்க்கும் பரவசத்தோடு பள்ளியை எட்டி பார்க்கும் பழக்கம் போகவே இல்லை இன்றும் கூட. உடற்கல்வி ஆசிரியரின் உருமலுக்கு பயந்து ஓடி மறைந்த பள்ளி நாட்களின் ஞாபகத்தை சற்றே உரசிவிட்டு செல்லும் நினைவு பறவைகளின் சிறகுகள். ஊரை நெருங்க நெருங்க ஓடி வந்து தொற்றிக் கொள்கிறது உற்சாகம். ஊர்காற்று உடம்பில் உரச உரச உயிர் பெற்று எழுவான் உள்ளுக்குள் உறங்கிக் கொண்டிருந்த மண்ணின் மைந்தன் பிடரி சிலிப்பி. ஊருக்கு வந்து ஏதோ நூறாண்டுகளானதை போல ஒரு உணர்வு. அதோ பள்ளி நாட்களில் நான் தினமும் கடந்து செல்லும் இன்று மளிகை கடையாக மாறியிருக்கும் அந்த பெட்டிக்கடை, பேக்கரியாக உருமாற்றம் அடைந்த அந்த டீ கடை, மெக்கானிக் ஷாப்பாக மாறி நிற்கும் வாடகை சைக்கிள் கடை என கண்களில் படும் காட்சிகளுக்கெல்லாம் விரிவுரை எழுத தொடங்கிவிடும் நினைவுகள். அட, இங்கு ஒரு பெரிய புளிய மரம் இருந்ததே, அதன் அடியில் இருந்த பாட்டியின் இட்லி கடை என்னவாயிற்று? இங்குதானே ஒரு பெரியவர் தள்ளாத வயதில் தள்ளு வண்டியில் இஸ்திரி போட்டுக் கொண்டிருப்பார். அடடா, சாலை விரிவாக்க பணியின் போது சிதைக்கப்பட்டிருக்கிறது சிறு வயது முதல் நான் பார்த்து வளர்ந்த சில அழகிய நினைவுகள். ஆகா, வந்துவிட்டது, இதோ வந்துவிட்டது என் சொந்த ஊர். நான் பிறந்து வளர்ந்த என் ஊர், பாட்டன் பூட்டன் வாழ்ந்த ஊர், அப்பனும் தாத்தனும் வாழும் ஊர். அம்மா, பாட்டி, அத்தை, சித்தி, மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, அக்கா, தங்கை, அங்காளி, பங்காளி என பார்க்கும் இடமெல்லாம் பார்வைக்குள் சிக்கும் உறவுகள் நிறைந்த ஊர் என் சொந்த ஊர். இரவு பகல் எந்நேரத்திலும் எந்த நிலையில் இருந்தாலும் பாதுகாப்பு உணர்வையே பரிசளிக்கும் என் சொந்த ஊர். எப்பொழுதுமே உடன் பயணிக்கும் உடல் களைப்பை தேடி பார்த்தும் காண முடிவதில்லை. இது போன்ற பயணங்களில் பயண களைப்பிற்கும் பண்டிகை விடுமுறை போல ஜன்னலோரத்து பேருந்து இருக்கைக்கு கோடி நன்றிகள். என் ஊர் வந்துவிட்டது, நானும் இறங்கிவிட்டேன் கற்பனைகளிலிருந்து நிஜத்திற்கு. இப்பொழுது என் இருக்கையில் வேறொருவர், அவர் கற்பனையில் என் ஊர். இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது சொந்த ஊரை நோக்கிய பண்டிகை காலத்து பயணம். உறவுகளின் அடர்த்தி அதிகம் சொந்த ஊரில். இரண்டு தெருக்களை கடந்து வீட்டை அடைவதற்குள் இருபது பேரிடமாவது பேசித்தான் ஆக வேண்டும். வெறும் கையோடு வந்தாலும் முகம் நிறைந்த சிரிப்போடும் உள்ளம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் நலம் விசாரித்து வரவேற்கும் உறவுகள் ஒவ்வொன்றுமே அழகுதான். ஏழு எட்டு உறுப்பினர்களை கொண்ட நண்பர்கள் குழுவுடன் ஊருக்கு ஒதுங்கியிருக்கும் ஒற்றை வேப்ப மரத்தடியில் ஐக்கியமாகிவிட்டால் நடுசாமமாகிவிடும் வீடு திரும்ப. அத்தனை கதைகள் இருக்கும் அசை போட. கிணற்று நீரில் குளித்தாடி கேளிக்கையிடம் பொழுதை கொடுத்து பொட்டல் வெளியில் பட்டாசு வெடித்து அம்மா சமைத்த பலகாரம் சுவைத்து நண்பர்களோடு நகைத்துறவாடி நான்கு நாட்கள் கடந்த பின்பு நான் இல்லை நீ இல்லை என மனம் ஒரு பக்கமும் உடல் ஒரு பக்கமும் தடை போடத் தொடங்கிவிடும் ஊரை விட்டு திரும்பிச் செல்ல. அசுர பலம் கொண்டு அடக்க முயற்சித்தும் தோல்வியடைந்த காரணத்தினால் மனதை மட்டும் சொந்த ஊரில் தொலைத்துவிட்டு உடலை சுமந்து திரும்பிச் செல்கிறேன் வெளியூருக்கு. மீண்டும் அடுத்த பண்டிகைக்கு பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.